இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு எஸ்.ஜி. சூர்யா, மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது அப்படின்னு தொடங்கி இன்னைக்கு பேரவையிலையும் முதலமைச்சர் வந்து பிரதமருடைய இலங்கை பயணம், தமிழ்நாட்டு பயணம் தொடர்பான அவர் தன்னுடைய விமர்சன பார்வையை வச்சிருக்கிறார். எப்படி பார்க்கலாம்?
தமிழகத்தில் யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக முதல்வரும் துணை முதல்வரும் போவாங்கன்னு அக்கா சொன்னாங்க.
ம்
வேங்கை வயலுக்கு போனாங்களா இரண்டு பேரும்? இல்லை கள்ளச்சாராயம் இறப்பு நடக்கும்போது அங்கே நடந்த கூக்குரல்கள், அங்கே ஆன விதவைகள், அங்கே நடந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் போனாங்களான்னு தெரியல. மணிப்பூர் பற்றி இவ்வளோ பேசுகிறவங்க இங்கே இருக்கிற வேங்கை வயலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்குன்றது கருத்து. இரண்டாவது, பிஜேபியில் டேட்டாவே பேச மாட்டாங்க, சும்மா பேசுவாங்க, உண்மை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நான் டேட்டா சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் ம்
கடந்த வருடம் தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் இந்த ஆண்டுக்காக, அதாவது இப்போ முடிந்த நிதி ஆண்டுக்கான 24-25 நிதி ஆண்டுக்கான மத்திய அரசு கிட்டேருந்து பெறக்கூடிய வரி பகிர்வு வந்து 49,775 கோடி ரூபாய்னு எஸ்டிமேட் வைக்கப்பட்டது. இந்த வருடம் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் அந்த எஸ்டிமேட்டை தாண்டி 52,491 கோடி ரூபாய் பெறப்பட்டதாக நிதி அறிக்கை சட்டசபையில் நிதியமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போது எதிர்பார்த்தது இல்லை வாக்குறுதி கொடுக்கப்பட்டதை விட 2,716 கோடி ரூபாய் அதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது வந்து உள்ள ஸ்கீம்ஸ் அது இதெல்லாம் போகாமல் என்டையர் சென்ட்ரல் ஷேர்னு எடுத்துக்கலாம். அப்போ மொத்தம் 81,856 கோடி ரூபாய் தமிழக அரசினுடைய மொத்த நிதி வருவாயில் மத்திய அரசாங்கம் 81,856 கோடி ரூபாய்னு நிதி அறிக்கையிலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
அதாவது கிட்டத்தட்ட 35% மொத்த ரெவென்யூ. அப்போது இரண்டு விஷயங்கள், தமிழகத்திற்கு நிதி ஒதுக்குவதில் பிரச்சனை, ஒதுக்குன நிதியை கொடுக்கறதுல பிரச்சனை.
ம் ம்
ஒதுக்குன நிதியை விட 2,700 கோடி ரூபாய் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்குன்னு சட்டசபையில் உங்க அரசாங்கமே நிரூபணம் பண்ணிட்டீங்க.
ம்
ஒதுக்குவதில் பிரச்சனைனா அது சிஸ்டமேட்டிக் சேஞ்ச், ஃபினான்ஸ் கமிஷன் இருக்கு, அதில் ஃபார்முலாவை மாற்றணும்.
ம்
அது வந்து ஓவர் நைட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இவ்வளவு ஆண்டுகள் ஒரு சிஸ்டமை ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ம்
கடந்த சமீபத்தில் நடந்த ஃபினான்ஸ் கமிஷனில் வெறும் பாப்புலேஷன் மட்டும் வைக்கக்கூடாது, ஏரியா வைக்கணும், ஃபாரஸ்ட் வைக்கணும், இந்த மாதிரி ஒரு ஒரு நம்ம வந்து சிஸ்டமேட்டிக் சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டு தான் இருக்கோம். அப்போது ஒதுக்கப்பட்ட நிதி கொடுக்கப்படவில்லைன்றதுக்கு இது ஒன்று தான் ஆதாரம்.
சரி
இரண்டாவது, ஜிஎஸ்டியில் வந்து எங்களுடைய வரி வருமானத்தை வந்து பிரிச்சுட்டீங்க அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. இது வந்து ஏற்கனவே பல முறை நம்ம சொல்லிட்டது தான்.
ம்
இப்போ ஜிஎஸ்டி 2017 அமல்படுத்தப்பட்ட போது மாநில அரசாங்கம் வரி வசூல் செய்யப்பட்டிருந்தால் எவ்வளவு பணம் வந்திருக்குமோ அதிலிருந்து வர ஷார்ட்டேஜஸை ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஷன் கொடுப்போன்னு மாநில அரசாங்கங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டதால் தான் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க.
சரி
அது 5 ஆண்டுகளுக்குன்னு வச்சிருந்தோம். அப்போ 2017 22 வரைக்கும் 5 ஆண்டுகளில் 50,136 கோடி ரூபாய் ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் கொடுக்கப்பட்டு விட்டது.
அதை மீறி எல்லா மாநிலங்களும் கோரிக்கை வைக்கப்பட்டதால் 22ஓட வேண்டாம் 26 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இப்போ திட்டம் கொண்டு வந்து இந்த வருடமும் கொடுத்துருக்கோம், போன வருடமும் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறமும் தேவைப்படுமோ அப்படின்றதுனால குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மத்திய அரசாங்கம் கான்ஸ்டியூட் பண்ணி இன்னும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மாநில அரசினுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்காம இல்லைன்னா ஒரே ஒரு பாயிண்ட் இறுதியா நான் சொல்லி ஒரு சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சரி, இல்லை இது சூர்யா, நம்ம இந்த நிதி ஒதுக்கீடு நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கோர் இஷ்யூ என்னன்னா ரெண்டு விதம் தான். ஒன்று, தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. அவங்க வந்து கூட்டு நடவடிக்கை குழு வரைக்கும் போய் பிரதமர்கிட்ட நேரம் கேட்டு அதை அதிகமாக வலியுறுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இலங்கை பயணத்தில் கச்சத்தீவு மீட்பு பற்றியோ இல்லை தமிழக மீனவர்கள் விடுவித்தல், படகுகள் விடுவித்தல் குறித்த எந்த ஒரு அழுத்தமா இல்லை அடுத்த கட்ட எந்த நகர்வும் இல்லை ஒரு தீர்வும் இல்லாமல் இருக்குன்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டு கேள்விக்கு என்ன பதில்?
இல்லை, நேற்று அவர் வந்து வரும்போதே 12 மீனவர்கள் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தால் பிணை கொடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி தூக்கு மேடைக்கு போன 3 மீனவர்கள் விடுதலை செய்ததிலிருந்து எல்லா விஷயங்களும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கு.
ம்
இப்போ பிரதமர் சந்திப்பில் அதன் மூலமாக ரிசல்ட் என்ன வருதுன்றது உடனே சொல்ல முடியாது.
ம்
நிச்சயமாக போக போக நம்மளுக்கு தெரியதான் போகுது.
ம் ம்
கடந்த ஆட்சிகளில் வந்து எவ்வளோ பேர் அஃபிஷியல் ரெக்கார்டே 10 ஆண்டு யூபிஏ சர்க்காரில் 80 மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் இலங்கை கடற்படையினால். இந்த 11 ஆண்டுகள் நீங்கள் கணக்கு எடுத்து பாருங்க. அதே மாதிரி கைது செய்யப்பட்டது, படகுகள் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டது, இது எல்லா வகையிலும் கடந்த ஆட்சிகளை காட்டிலும் மிக சிறப்பாக நம்ம கையாண்டு இருக்கோன்றது மீனவர்களே ஒத்துக்கிறாங்க, மற்றவங்க ஒத்துக்கொள்ள வேண்டாம்.
ம் ம் இல்லை, சிஎம் என்ன சொல்றாரு, 97 மீனவர்கள் இன்னும் விடுவிக்கப்படலை, நீங்க போயிட்டு வந்ததுனால என்ன நடந்திருக்கு, படகுகளும் விடுவிக்கப்படலை. இன்னொன்று, நீங்க அதிகமாக வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் கச்சத்தீவு மீட்பு, அதை இவங்க தான் தாரவாத்தாங்க, விட்டு கொடுத்தாங்கன்னு சமீபத்தில் கூட அந்த விமர்சனத்தை வைக்கிறீங்க. இலங்கைக்கு போயிருக்கக்கூடிய பிரதமர் அங்க இருக்கக்கூடிய அதிபர்கிட்ட இது தொடர்பா ஒரு அஃபிஷியலாவோ இல்லை வேறு விதமான ஒரு வலியுறுத்தலையோ கொடுத்துருக்கிறாரா, அதுலேயும் எனக்கு ஏமாற்றம் அப்படின்னு கேட்கிறார். அவர் மட்டும் இல்லை, பலரும் அந்த கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, அவர் முதல்வர், அவருக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு ராஜாங்க விஷயமெல்லாம் பத்திரிகையாளர்கள்கிட்டயோ மற்றவங்ககிட்டயோ சொல்லிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள், பேக்ரவுண்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதற்கான தீர்வு வரும்போது நிச்சயமாக அறிவிக்கப்படும்.
ம் ம்
அதே மாதிரி 97 மீனவர்களை 12 மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க.
ம் ம்
மற்ற மீனவர்களுக்கு இந்திய அரசாங்கம் கடந்த ஆண்டுகள் இல்லாத வரைக்கும் நீங்கள் இங்கே வந்து விடுதலை செய்யப்பட்ட மீனவர்களை நீங்கள் போய் பாருங்களேன். உதாரணமாக அவர்களுக்கு வந்து அட்வொகேட்ஸ் ஹையர் பண்ணுறதுலேருந்து லீகல் அசிஸ்டன்ஸ்லேருந்து எல்லா வகையிலும் இந்த அரசாங்கம் கடந்த அரசாங்கங்களை காட்டிலும் எவ்வளோ முன்னோக்கி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்
இப்போ இது டீலிமிட்டேஷன் குறித்து கேட்டீங்க.
இல்லை, கச்சத்தீவுல என்ன நீங்க முழுசா முடிக்கலையே.
பல கச்சத்தீவு அதான் ராஜாங்க நடவடிக்கைகள், அதை எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, நான் ஏன் இவ்வளவு இதாக நான் கேட்குறேன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கச்சத்தீவு இஷ்யூவை ஒரு மெயின் இஷ்யூவாக பிஜேபி கையில் எடுத்தீங்க. இவர் ஜெய்சங்கர் அவர் ஆவணத்தை வெளியிட்டதும், எஸ், நிர்மலா சீதாராமன்லேருந்து பிரதமர் மோடியிலிருந்து இந்தியாவினுடைய ஒரு பகுதியை, குறிப்பாக மாநில உரிமை பேசக்கூடிய தமிழ்நாட்டின் ஒரு பகுதியை காங்கிரஸ் வந்து அப்போ விட்டு கொடுத்தது.
இப்போ வரைக்கும் பேசுகிறோம், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பேசினாரு.
நம்ம நாட்டோட எப்படி அருணாச்சல பிரதேஷ்க்கு காங்கிரஸ் வந்து சொன்னாங்களோ அதுக்கு நீங்கள் கவுண்டராக கூட அதை வச்சிங்க அரசியல் ரீதியிலாகவும். அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நீங்கள் கையில் எடுத்து பேசும்போது இப்போ இலங்கைக்கு போகும்போது நம்ம ஒரு வலுவான ஒரு சக்தியாகவும் இருக்கிறோம். இலங்கை கிட்ட கச்சத்தீவு குறித்து ஒரு வலியுறுத்தலையோ இல்லை வேறு விதமான ஒரு நகர்வையோ மேற்கொண்டிருந்தால் அது உங்களுக்கே பாசிட்டிவாக நடந்திருக்கும்ல, ஏன் அது வந்து நடக்காம போயிருக்கு?
நிச்சயமா இல்லை இப்போ கடந்த 10 ஆண்டுகளில் பங்களாதேஷ் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு 700 கிலோமீட்டர் அளவிலான இடங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிக் ரீசன்ஸ்க்காக நம்ம வந்து திரும்ப பெறப்பட்டிருக்கோம் ஒரு உடன்படிக்கையின் மூலமாக. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இது பொது வெளியில சொல்ல முடியாத ஒரு விஷயம். ஏன்னா ராஜாங்க ரீதியான விஷயம். இப்போ நம்ம சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம், அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லேருந்து எல்லாருக்குமே பிரச்சனை வருது. இது வந்து ஒரு ஃபுல் ப்ரூஃப் சொல்யூஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி வெளியே சொல்ல முடியும். இப்போவே சொல்லுங்க சொல்லுங்கன்னா இந்த முயற்சி எடுத்ததே எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது பாராட்டுறதுக்கு இவர்களுக்கெல்லாம் மனம் இல்லை. அவங்களா என்னைக்கோ விட்டாச்சுன்னு சொல்லிட்டு மறந்து போன கதையை திருப்பி நாங்கள் மீட்டு தமிழர்களுடைய உரிமையை மீட்டு கொடுப்பதற்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். பட் அதை பற்றின தகவல்கள் வந்து எக்ஸ்ட்ரீம்லி சென்சிட்டிவ். அது வெளியே வந்து அதற்கான தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இல்லை அடுத்த கட்ட நகர்வு போகிற வரைக்கும் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஸோ அது பேசி பிரயோஜனம் இல்லை.
ம். நான் அவங்க விட்டு கொடுத்ததை அவ்வளோ கேட்குறீங்க, நான் வாங்குறதுக்கு இதை பண்ணியிருக்கேன், இல்லை நான் வாங்கிட்டேன் அப்படி நீங்கள் சொன்னீங்கனாலே தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஓஹோன்னு தூக்கி வச்சிருப்பாங்களே.
இறுதியாக நம்ம வந்து வெறும் சொல்லுல இருக்கிற அரசாங்கம் கிடையாது.
ம்.
திமுக மாதிரியோ காங்கிரஸ் மாதிரி செயல்லே நாங்கள் காட்டக்கூடிய ஒரு அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அடுத்தது டீலிமிட்டேஷன் குறித்து இறுதியாக சொல்லிடுறேன் நான்.
ம். ம்.
அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார் கோயம்புத்தூர்ல, ப்ரோ ரேட்டா பேசிஸ்ல சீட்டு ஒதுக்கப்படுவதில் எந்த மாற்றமும் எந்த காலத்திலும் நடைமுறைப்படுத்தப்படாது.
ம். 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 அந்த ப்ரோரேட்டா தான்.
ப்ரோ ரேட்டானா என்ன, அதுல கன்ஃபியூஷன் இருக்கு.
எஸ், அதுதான் பிரச்சனை.
இப்போ ப்ரோ ரேட்டான என்னன்னா 100 சீட்ல 7 சீட்டு தமிழ்நாட்டுக்கு இருக்கு.
ம்.
அதுதானே ப்ரோ ரேட்டா. நம்ம வந்து 7% வச்சிருக்கோம்.
ம்.
அந்த 7% தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கிறது எப்பயுமே குறையாது. அந்த உத்தரவாதம் தான். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து அரசாங்க ரீதியா நடவடிக்கை எடுக்கப்பட்டதோட தீர்வு கிடையாது.
இல்லை, அது உங்களோட இன்டர்பிரிட்டேஷன். இல்லை, அப்படி நடந்தால் சந்தோஷம் சூர்யா.
அது
உங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் 7.18 நம்மளோட ப்ரோரேட்டா, அது கரெக்டாக அது இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இருக்காதுன்னு தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா இவங்களோட கூட்டு நடவடிக்கை குழுவிலிருந்து எல்லாமே அடியாகி போயிரும்ல.
கரெக்ட். நம்மளுடைய ப்ரோ ரேட்டா இருக்காது. அவங்க வந்து ஜனாதிபதியே தீர்வு கொடுத்தாலும் அவங்க வந்து திருப்தி அடைய மாட்டாங்க.
இல்லை, அப்படின்னா மற்றவங்க விட்டுருவாங்களா சொல்லுங்க?
ஏனென்றால் இவங்க ஏன் விட மாட்டாங்க நான் சொல்றேன்.
ஆ.
தமிழ்நாட்டில் அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி, அதாவது சட்டசபை நடந்துட்டு இருக்கும் போதே 60 கொலைகள், இது வரைக்கும் 65 ஆண்டு இண்டிபெண்ட் இந்தியாவில் தமிழகத்துல சட்டசபை நடந்துட்டு இருக்கும்போது 60 கொலைகள் கண்ட ஏதாச்சும் ஒரு வருஷத்துக்கு காட்ட முடியுமா?
ம். ம். ம்.
முதல்வர் சட்டசபையில பேசுறாரு, கொலைகளே இல்லை, நல்ல அமைதி பூங்காவா இருக்கான்னு பேசி முடிச்ச அடுத்த 24 மணி நேரத்துல 6 அரசியல் கொலைகள்.
ம். ம். ம்.
குறைந்தபட்சம் சட்டசபை நடக்கும் போதாவது ரவுடிகளை வந்து காவல்துறை கட்டுப்படுத்திட்டு இருந்தது.
ம்.
இன்னைக்கு காவல்துறை எவ்வளவு மோசமா இருக்குன்னா, வக்ஃபு வாரியத்துல முறைகேடு நடந்திருக்குன்னு ஒரு ஸ்டாலின் அவர்கள் மேயரா இருக்கும்போது அவர் வீட்டுல காவலாளியா இருந்த ஒருத்தர் வீடியோ போடுறாரு, போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, போலீஸ்காரங்க அவரை கொடுமைப்படுத்துறாங்க, அடுத்த நாள் அவர் கொல்லப்படுகிறார். இதை விட சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போயிருப்பதற்கு என்ன சாட்சி வேணும் உங்களுக்கு?
ம்.
அதனால இதெல்லாம் மறைப்பதற்கு, அதாவது தமிழ்நாட்டில் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் அது மாசத்துக்கு ஒரு தடவை electricity bill, old pension scheme, கேஸுக்கு வந்து மானியம் கொடுக்குறேன்னு சொன்னது எதுவுமே நீங்க நடைமுறைப்படுத்தாதனால ஆசை ஆசிரியர்கள் போராடுறாங்க, எல்லா தரப்பு அரசு ஊழியர்களும் போராடுறாங்க.
ம். ரைட், அதை இதை பண்றாங்க.
இதையெல்லாம் மடைமாற்றுவதற்காக இல்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இது பண்ணல அது பண்ணலன்னு சொல்றத மக்கள் நம்புவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா முட்டாள்.
இல்ல, சின்ன ஒரு விஷயம்தான். ரெண்டு விஷயத்தை அவங்க கையில் எடுத்தாங்க. ஒன்று வந்து ஹிந்தி இம்போசிஷன் மறைமுகமா வந்து இந்த NEPல வந்து கொண்டு வர்றாங்கன்னு. அதற்கு தெளிவாக நீங்க பதில் சொல்லிட்டீங்க. அமித்ஷா வந்து நாடாளுமன்றத்திலையும் சொல்லிட்டாரு, பிரதமர் பல இடங்களில் பேசும்போதும் சொல்லிட்டாரு. மூன்றாவது மொழியா ஒரு மொழியை கத்துக்கிட்டா அல்லது இந்தியை கத்துக்கிட்டா கூட தமிழ்நாட்டு மாணவர்கள் பலன் பெறுவாங்க, அவங்க எதிர்காலத்தை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி பண்ண பாக்குறீங்க, ஈவன் தர்மேந்திர பிரதான் உட்பட. அதுக்கு நீங்க ரியாக்ட் பண்றீங்க. இந்த விஷயத்துக்கு ஏன் நீங்க ரியாக்ட் பண்ணாம ரொம்ப அமைதியா கடந்து கடந்து போய்கிட்டே இருக்கீங்க? இப்ப பிரதமர் மோடி நேற்று வந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ இருக்கும், இந்த பிரதிநிதித்துவம் குறையாது, இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும்போதோ இல்லை நாடாளுமன்றத்திலோ இந்த விஷயத்தை அவர் சொல்லிட்டாருன்னா அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டுடலாம்ல.
இல்லை, அது ரொம்ப லாஜிக்கலாக பேசுகிறேன். அதை பற்றின பூர்வாங்க நடவடிக்கைகள் கூட ஆரம்பிக்காத பொருட்டு யாருனால என்ன அதை பற்றி பேச முடியும்? பூர்வாங்க நடவடிக்கைகள்லாம் முதல்ல ஒரு கமிஷன் அமைப்போம் நம்ம, அவங்க வந்து அப்ரூவல் ஆகி ஸ்டடி பண்ணிவிட்டு அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க. அது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படும், அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும், எல்லாரும் கன்சென்சஸில் ஒரு முடிவு எடுப்போம். இது எப்படி இருக்குன்னா, இல்லை நான் புரிஞ்சுது எனக்கு.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன் சூர்யா, இல்ல ஹிந்தி இம்போசிஷனுக்கு உங்களால ரியாக்ட் பண்ண முடியுது, உடனே கண்டம் பண்றீங்க. இந்த விஷயத்துல ஏன் அமைதியா இருக்கிறீங்க?
நான் இப்போ இது எப்படி தெரியுமா இருக்கு, நான் உதாரணம் சொல்கிறேன். 2027 தமிழகத்தில் எல்லா மாநகராட்சிகளுக்கும் நீங்கள் தேர்தல் நடத்தணும். இப்போ ஏன் நடத்தலைன்னு போய் கேட்குற மாதிரியான ஒரு கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்காங்கன்றதான் எங்கள் விஷயம்.
நீங்க மாநகராட்சி தேர்தலையும் தேசிய அளவில் நடக்கக்கூடிய மறுசீரமைப்பையும் ஒன்னா ஒப்பிடுறீங்களா சூர்யா?
இதெல்லாம் சொல்கிறேனே, எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். அப்போ நடக்க வேண்டியது இப்போ ஏன் நடத்தலைன்னு கேட்குறீங்களா? அடுத்த வருஷம் நடத்தணும்னு 25 வருஷம் நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ அடுத்த வருஷம் தான்
தேர்தல் எப்ப வேணா நடத்திக்கலாம், நீங்க அந்த உரிமையை புடுங்குறீங்கிறதா அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு.
அதுதான் சொல்றேனே, அடுத்த வருஷம் ஒரு கமிட்டி அமைக்கப்பட வேண்டும் சட்டத்தின்படி.
ம் ம் ம்
அடுத்த வருஷம் ஜூன் மாதம் அமைக்க வேண்டிய கமிட்டியை இப்போவே ஏன் அமைக்கல? இப்போவே அந்த கமிட்டியோட ஃபைண்டிங் சொல்லணும்னா, கமிட்டியே அமைக்காதப்போ ஃபைண்டிங் சொல்லுனா யாருனாலும் சொல்ல முடியும்?
ரைட்,
அதனால இதெல்லாம் மடைமாற்று வேலை தான், இது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் ஒன்றும் பெருசாக இம்பேக்ட் கிடையாது.
நீங்க தான் பதில் சொல்லணும்.
இல்லை, அதான் இப்போ என்ன இஷ்யூ, தமிழ்நாடு வஞ்சிக்கிறது, நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு முதல்வர் சொல்கிறாரு. இவன் டிஎம்கே அம்மா சொன்னாங்க ஒன்றுமே டேட்டா கொடுக்க மாட்டாங்கன்னு. டைரக்ட் டேக்ஸு 10 ஆண்டு மோடி அரசு வந்ததுலேருந்து 6,23,713 கோடி ரூபாய் கட்டியிருக்காங்க தமிழர்கள். நீங்கள், நான், வேலுச்சாமி அண்ணா எல்லாருமே கட்டின பணம் 6,23,000 கோடி ரூபாய். ஆனால் நிதி பகிர்வில் மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு கொடுத்த நிதி 6,96,666 கோடி ரூபாய். இப்போ நீங்கள் வந்து 29 பைசா தான் கொடுக்குறீங்க அப்படின்ற கணக்கு எங்கேருந்து வருதுன்றதுக்கான அடிப்படையே கிடையாது. இப்போ நிதியில் வந்து நம்மளுக்கு பாரபட்சம் காட்டப்பட்டிருக்குன்னா சமக்ர சிக்ஷாக்கு நிதி ஒதுக்கப்படலை, அதற்கான டெக்னிக்கல் ரீசன்ஸ் நம்ம சொல்லியாச்சு. இதை தாண்டி பகிர்வு இவ்வளோ சொல்லப்பட்டது, இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு, ஜிஎஸ்டியில் இவ்வளோ டியூ இருக்குது, இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு திமுகவில் இவங்க இல்லை, இவங்க முதல்வராச்சு இந்த மாதிரி ஒரு கணக்கு கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்போது தொடர்ந்து இது ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட். அவர்கள் காங்கிரஸோட ஆட்சி பகிர்ந்த 10 ஆண்டு காலத்தில், அவர்கள் தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த காலத்தில் மீனவர்கள் பிரச்சனை வரல, கச்சத்தீவு பிரச்சனை வரல, நிதி பகிர்வு வரல, இந்தி இது சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு பண்ணது பற்றி வரல. அதனால அவர்களுக்கு மத்திய அரசுல பங்குல இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை கிளப்பிட்டே இருக்கணும்.
இல்ல, இதுல ஒரு நம்பரே தானே கேட்குறாங்க.
பங்குல இருந்தா ஒரு நிமிஷம் இங்க பங்குல இருந்தாங்கன்னா கருணாநிதி அவர்களே அவரால் முடியலன்னா கூட டெல்லியில போய் வேணும்ன்ற பிளம் மினிஸ்ட்ரிஸ் வாங்குறதுக்கு அவர்கள் போயிருக்கார்களே தவிர அவர்கள் ஆட்சியில் இருந்து நான் என்ன கேட்கிறேன், இந்த 10 ஆண்டுகள்ல 11 மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்கோம், 12 ஸ்மார்ட் சிட்டி கொடுத்துருக்கோம், 11 ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட 7000 கோடி ரூபாயில புனரமைப்பு செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணியில 5 ஆண்டு ஆட்சியில் இருந்தாங்க இல்லையா, இல்ல அவர்கள் 10 ஆண்டு மத்திய அரசுல பகிர்வு செஞ்சாங்க இல்லையா, நாங்க இவ்வளவு நிதி மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், நீங்க இவ்வளவுதான் வாங்கியிருக்கீங்கன்னு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துருக்காங்களா?
ம் ம் இல்லை, அதுதாங்க உங்ககிட்ட கேட்குறேன். ஒன்றும் பிரதமர் மோடி சொல்றாருல 3 மடங்கு அதிக நிதின்னு. ஒன்றும் இல்லை, 2004லேருந்து 14 வரைக்கும் இவ்வளோ ஒதுக்கி இருக்கிறாங்க இந்தந்த துறைகளில். 2014லேருந்து இப்போ 25 வரைக்கும் நாங்கள் இவ்வளோ ஒதுக்கி இருக்கோம், 3 மடங்கு நிதின்னு. வெறும் நம்பரா 3 மடங்கு நிதின்னு மட்டும் இப்போ மட்டும் இல்லை, தேர்தல் பிரச்சார சமயத்திலையும் அதை பிரதமர் குறிப்பிட்டு தான் போனார். அப்போ அந்த நம்பர்ஸ் டேட்டா வாரியா கொடுத்துட்டா அதுல எந்த சிக்கலும் இல்லாமல் போயிடும்ல. அப்போ பிரதமர் சொல்வதை இவங்க சந்தேகப்படுறாங்க, கேள்வி எழுப்புறாங்க.
அது எல்லாம் பால். இப்போ இவர் வந்து எவ்வளோ இன்ஃபர்மேஷன் படிச்ச மாதிரி எல்லாம் அவைலபிளாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான். பட் அது இவங்க பேசிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஆர்குமெண்ட்டே கிடையாது இல்லையா? அதுக்குள்ள இவங்க போகவே மாட்டாங்க.
ஓ, இவங்க ஆர்குமெண்ட் பண்றதுக்கு ஏன் மோடி அனுமதிக்கணும்?
ரொம்ப ரொம்ப அவங்க கிளவரா இருப்பாங்க.
இதெல்லாம் என்ன இது?
அதாவது 2 விஷயங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து டாக்ஸ் டெவல்யூஷன், அதுவே வந்து 34ல இருந்து இப்போ 42% கொண்டு போய் ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூடியா மாறினதுனால 41 முடிச்சிருக்கோம். இறுதி கருத்தை எனக்கு ஒன்று கொடுங்க. இப்போ இவங்க வந்து எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா?
சுருக்கமா.
இந்த அரசாங்கம் செய்து ஒரு நல்ல விஷயத்தை நான் சொல்றேன். 1996ல இருந்து 2014 வரைக்கும் கிட்டத்தட்ட 28 ஆண்டுகள்ல எல்லா மாநிலங்களுக்கும் மத்திய அரசு, அப்ப நிறைய அரசுகள் இருந்தது, தேவகவுடா அவர்கள் அரசு, வாஜ்பாய் அரசு, மன்மோகன் சிங் அரசு, டாக்ஸ் டிஸ்பியூட்ஸ் வந்து இருந்துட்டே இருந்தது வரி பகிர்வுல. அதாவது என்னன்னா டெக்னிக்கலா நீங்க இதுக்கு பில்லு கொடுக்கல, இதுக்கு இவ்வளவு ஒதுக்கலன்னு சொல்லிட்டு 81,645 கோடி ரூபாய் பல்வேறு மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை இருந்தது. அதுல தமிழக அரசுக்கு 4,322 கோடி ரூபாய் இருந்தது. இந்த மோடி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இதற்காக ஒரு தனி குழுவை போட்டு அனைத்து மாநிலங்களிடம் பிரத்யேகமாக பேசி 28 வருஷமா உனக்கு வராம இருக்கு நிதி, இது கொடுக்கணும்னா ஒரு கன்சென்சஸ் ஃபிகருக்கு நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநிலங்களிலும் பேசி தமிழகத்திற்கு 3,225 கோடி ரூபாய் திமுக அரசு வந்த 2021-22 நிதியாண்டுல கொடுக்கப்பட்டது.
ம் ம் ம்
அப்போ மாநில அரசு மேல அக்கறையே இல்லாதவர் எதுக்கு 28 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க டியூவை தேடி கண்டுபிடிச்சு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கணும்?
ரைட்
அதனால குறைந்தபட்ச நேர்மை கூட இல்லாத திமுகவோட நாங்க எப்படி விவாதம் பண்றது? நீங்க வந்து அதிகமா கொடுக்கணும்னு கேட்டா பரவாயில்ல, ஒதுக்குனதே கொடுக்கலன்னு தவறான ஃபிகர்ஸ், அதற்கான ஒரு ஆதாரம் உங்களால காட்ட முடியுமா? காட்ட முடிஞ்சுன்னா இப்ப சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
ரைட்.